அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மணி மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய வாழ்க்கைக்கான முழுமையான ஜோதிட பலன்கள் சொல்லப்படுது. நீங்கள் ஒரு முறை அங்கு ஜோதிட பலன்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு பலன்கள் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இது அனுபவ ரீதியாக நிறைய பேர் சொன்ன கருத்து தான். உங்களுக்கு வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல பலன் பெற முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். இன்று முன்னேற்றம் தாமதமாக ஏற்படலாம். இதனால் கவலை ஏற்படும். இன்று பயணங்கள் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணிகளில் தவறுகள் நேரிடலாம். இது உங்களது செயல்திறனை கண்டு மேல் அதிகாரிகளின் அதிருப்தி அடைவார்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி காணப்படாது. மந்தமான மனநிலை காரணமாக இருவரும் மகிழ்ச்சியாக இருக்கும் நிலை காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். பயணத்தின் போது பண இழப்புகள் நேரிடலாம். பணத்தை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் அரிப்பு ஏற்படாமல் இருக்க ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். இன்று எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். இன்று சமயோஜித புத்தி மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது செயல்திறன் திறமையை மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். நீங்கள் விரைந்து பணியாற்ற முடியும். இன்று குடு குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வோடு நடந்து கொள்வீர்கள். இது உங்களது உறவை இன்னும் பலப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகாரமா அதிகமாக காணப்படலாம். காப்பீடு அல்லது பூர்வீக சொத்து வகையில் பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் திருப்தியான மனநிலை காணப்படுகிறது. இன்று அதன் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது விருப்பங்கள் மற்றும் இலக்குகளில் வெற்றி பெறுவதற்கு உகந்த நாள். இன்று புதிய தொடர்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது கவனமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் நம்பிக்கையோடு வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கமும் பிணைப்பும் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று பிரகாசமாக இருக்கும். பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய உறுதியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான விஷயங்களை தொடர்வதற்கு உகந்த நாள் அல்ல. அமைதியின்மையும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படலாம். பிறருடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். பிரார்த்தனை மூலமாக இன்று அமைதியை பெற முடியும். பணியை பொறுத்தவரை பணிகள் மூலமாக இன்று பணிகளை மும்முரமாக செய்து முடிப்பீர்கள். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நன்மைக்கான பொறுமை அவசியம். உங்களது துணையுடன் உணர்ச்சி வசப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கம் பேண இந்த உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பொறுப்புகள் அதிகமாக காணப்படலாம். குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்வலி மற்றும் முதுகு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்ச்சி வசப்பட்ட நிலை ஏற்படலாம். இதனால் தன்னம்பிக்கை இழக்க நேரிடலாம். இன்று இதயம் கனப்பதாக உணர்வீர்கள். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் செய்ய இயலாது. இதனால் குறித்த இன்று கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. சக பணியாளர்களுடன் உறவு முறை சிறப்பாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நல்ல புரிந்துணர்வுக்கு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இன்று பணத்தை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள், தலைவலி போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்று அக்கம் பக்கத்தினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். முக்கிய முடிவுகள் நல்ல பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று செயல்திறனுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய அபாரமான திறமையை கண்டு சக பணியாளர்கள் ஆச்சரியப்படுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சேமிப்பதற்கான சிறப்பு வாய்ப்புகள் காணப்படுகிறது. பங்கு போன்ற இதர வகைகள் மூலமாக பணம் வரக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கடவுள் அருளால் உங்களது ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாகவும் வலிமை அடையக்கூடியதாகவும் இருக்கும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி பெறுவதற்கு திட்டமிட வேண்டியது அவசியம். எளிதில் வெற்றி காண்பதை கடினமாக உணர்வீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பாதுகாப்பின்மை உணர்வு நிறைந்து காணப்படுகிறது. இதனால் பணிகளை திறமையாக செயல்படுத்த இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் திருப்திகரமான நிலை இருக்காது என்று அகந்தை போக்கை துணையிடத்தில் காண்பீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. நெருங்கிய நபர் ஒருவருடைய உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். அதனை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். தகுந்த நேரத்தில் உணவு உட்கொள்ள வேண்டியது அவசியம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திருப்தி குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. கவனமாக திட்டமிட்டால் வெற்றி பெற முடியும். இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பது தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சண்டையிடுவீர்கள். மனதை ப மாற்றிக்கொண்டு அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். இதனால் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் கடினமானதாக இருக்கும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. தாமதங்களை தவிர்க்க முறையாக திட்டமிட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்த நிலையும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படலாம். இன்று ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணிகளை ஒப்படைக்கும் முன்பு சரிபார்த்து தருவது சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான உணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். என்றாலும் அகந்தை உணர்வு தலை தூக்கும். அதனை தவிர்த்து இருவரும் மனம் திறந்து பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய செலவுகளை சமாளிப்பது கடினமாக உணர்வீர்கள். இன்று அதிகமாக சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று ஸ்திரமானதாக இருக்கும். தந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காணப்படும். உங்களிடம் காணப்படக்கூடிய தன்னம்பிக்கை மூலமாக இலக்கில் வெற்றி பெறுவீர்கள். ஸ்திரமான முடிவுகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுடைய நேர்மறையான முயற்சி மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இருவரும் இன்று நல்ல தொடர்புடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியாக நேரத்தை செலவழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்காக ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் இன்று கூடுதல் பண வரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அபாரமான நாளாக அமைகிறது. இனிமையான வார்த்தை உங்களது நெருங்கிய உறவுகளை மகிழ்ச்சியுற செய்யும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பணியில் செயல்திறன் அபாரமானதாக இருக்கும். சக பணியாளர்களுக்கு நீங்கள் உதாரணமாக இருப்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை வெற்றி வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலமாக அவருக்கு மகிழ்ச்சி உண்டாகும். நீங்கள் உங்களது துணையை மகிழ்விப்பீர்கள். இருவரும் சிறந்த ஜோடியாக திகழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக இருக்கும். நிதிநிலை சுதந்திரமானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ஆற்றலுடன் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் காணப்படாது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவலையுடன் காணப்படுவீர்கள். மகிழ்ச்சியை குறைக்கக்கூடியதாக இருக்கலாம். வளர்ச்சியில் தாமதங்கள் காணப்படலாம். விரைந்து முடிவெடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது திட்டமிட வேண்டியது அவசியம். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய மாறுபடக்கூடிய மனநிலையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். எனவே சமநிலையோடு இருந்து துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. சேமிப்பதில் கட்டுப்பாடு காணப்படுகிறது. சூழ்நிலைகளை விவேகத்தோடு கையாள கற்றுக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். தக்க நேரத்தில் உணவு உட்கொள்வது நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.